அரவக்குறிச்சி சாலை முழுக்க கழிவுநீர் பெருக்கு, பொதுமக்கள் வேதனை உச்சம். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சியில் பொதுமக்கள் வாழ்வு சீர்குலையும் நிலை. பள்ளப்பட்டி நகராட்சி இபி அலுவலகம் முன்பு கால்வாய் இல்லாததால் கழிவுநீர் தினமும் சாலையில் பெருகி வருகிறது. ஒரு வருடமாக தொடர்ந்து மனு அளித்தும் தீர்வு இல்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். துர்நாற்றம், சுகாதார பிரச்சினைகள், மாணவர்கள் மற்றும் பாதசாரிகள் பெரும் சிரமம். உடனடியாக கழிவுநீர் கால்வாய் அமைத்து நிரந்தர தீர்வு வழங்க வேண்டும் என மக்கள் வலியுறுத்துகின்றனர். செய்தியாளர் தாமரைக்கனி.
என் பேர் மன்சூர் அலி, நான் பல்லவட்டியில் தான் வசிக்கிறேன். இங்கே திண்டுக்கல் ரோட்டில் இபி ஆஃபீஸ்க்கு அருகில் வந்து சாக்கடை கழிவு நீர் வந்து வெளியேறி ரோட்டில் ஏறி போய்கிட்டு இருக்குது. இதனால் வாகன போக்குவரத்துக்கு இடையூறும், மாணவர்கள் மற்றும் தொழிலாளிகள்லாம் போகிறாங்க, அவங்க மேலேயும் சாக்கடை தண்ணி தெரிக்குது. இதுக்கு காரணம் என்னன்னா, அந்த ஒரு தனியார் பள்ளிக்கு பக்கத்தில் வந்து சாக்கடை கால்வாய் வசதி அமைச்சிருக்காங்க. அது மூளைக்கு இங்கிட்டு அந்த அந்த தெருவுக்கு இங்கிட்டு வந்து சாக்கடையே சுத்தமாக கிடையாது. அதனால அந்த தண்ணி வந்து முழுக்க முழுக்க அப்படியே ரோட்டு மேலே வந்துடுது. இதனால மக்கள் அவதிக்கு அவதிக்குள்ளாகிறாங்க. இது சம்பந்தமாக நகராட்சியில் வந்து நம்ம மனுவும் கொடுத்துருக்குறோம். ஆனால் வந்து பார்த்துட்டு போனதோடு சரி, இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. உடனடியாக நகராட்சி நிர்வாகம் இதுக்கு சாக்கடை கால்வாய் அமைச்சு மக்களை நோயிலிருந்து பாதுகாக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.